நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Parasuramar சத்திரியர்களுக்கு ஏன் போர்க்கலைகளை கற்றுத்தருவதில்லை, அதற்கான காரணம் என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியில் அதர்மம் தலை தூக்கும் போது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பூமியில் நான் அவதாரம் எடுப்பேன் என்று எம்பெருமான் மகாவிஷ்ணு கூறியிருக்கின்றார் என்று நம் புராணங்கள் கூறுகின்றது. அதன்படியே மகாவிஷ்ணு பத்து அவதாரம் எடுத்து இப்பூமியில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். அப்படி அவர் எடுத்த பத்து அவதாரங்களில் ஆறாவது அவதாரம்தான் இந்த Parasuramar. இவர் Jamathkani என்ற முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் பிறந்த மகன். இவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து பரசு என்ற கோடரியை சிவபெருமானிடமிருந்து பெற்றார். இதன் காரணமாகவே இவர் Parasuramar என்று அழைக்கப்பட்டார். மகிஷ்மதி நகரத்தின் மன்னன் கிருத்தவீரியன் பத்மினி இவர்களுக்கு பிறந்த மகன்தான் Karthaveerayarujanan. இவர் மும்மூர்த்திகளின் அம்சமாக பிறந்த தாத்ரேயரை அணுகி ஆயிரம் ஆண்டுகள் அவருக்கு பணிவிடை செய்தார். பணிவிடையை கண்டு மகிழ்ந்த தாத்ரேயர் கார்த்தவீரியார்ஜுனனுக்கு அனைத்து உலகங்களை ஆளும் வரத்தை அளித்தார். மேலும் விஷ்ணு தவிர பிறரால் அழியா வரமும் பெற்றார். மேலும் இவன் ஆயிரம் கைகளை கொண்டவன். இவ்வுலகில் அனைத்து மன்னர்களையும் வென்று மன்னாதி மன்னன் என்னும் பெரும் பேரை அடைந்தான். ஒரு சமயம் தன்னோட சில வீரர்களோட சேர்ந்து காட்டிற்கு வேட்டைக்கு சென்றான் Karthaveerayarujanan. வேட்டையை முடித்துவிட்டு திரும்பி வரும் வழியில் Jamathkani முனிவரின் ஆசிரமத்தை பார்த்த அவர்கள் அங்கே சென்றார்கள். பசியால் வாடிய அவர்களை கண்ட முனிவர் அனைவருக்கும் உணவு மற்றும் பானங்களை கொடுத்தார். இதனை பார்த்த மன்னன் Karthaveerayarujanan, முனிவரே, நீங்கள் இந்த காட்டில் அதுவும் இந்த ஆசிரமத்தில் இருந்து கொண்டு எப்படி உங்களால் இவ்வளவு பேருக்கு உணவு கொடுக்க முடிந்தது என்றான். முனிவரோ, என்னிடம் காமதேனு என்ற பசு உள்ளது. அதன் மூலமாகவே நான் உங்கள் அனைவருக்கும் உணவளிக்க முடிந்தது மன்னா என்றார் முனிவர். இதை கேட்ட Karthaveerayarujanan அந்த காமதேனு தனக்கு வேண்டும் என்று கேட்டான். முனிவரோ, மன்னா, காமதேனு முனிவர்களோட சொத்து, அதனால இதை தர முடியாது என்று மறுத்துவிட்டார். இந்த காமதேனு பசுவை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று மனதில் நினைத்த மன்னன் ஒரு சமயம் ஆசிரமத்தில் முனிவர் இல்லாத நேரத்தில் வந்து காமதேனுவை கவர்ந்து சென்று விட்டான் Karthaveerayarujanan. வெளியில் சென்ற முனிவர் ஆசிரமத்திற்கு வந்து பார்த்தபோது காமதேனுவை காணாதது கண்டு அதிர்ச்சியுற்றார். இதற்கு யார் காரணம் என்றும் தனது ஞான திருஷ்டியில் அறிந்து கொண்டார். தன் மகன் பரசுராமரிடம் இவ்விவரத்தை சொல்ல Parasuramar கார்த்தவீரியார்ஜுனனை தேடிச் சென்றார். அங்கு இருவருக்கும் பெரும் போர் நடந்தது. அதில் Parasuramar விட்ட பாணங்கள் கார்த்தவீரியார்ஜுனனின் ஆயிரம் கைகளையும் கொய்தது. பிறகு Parasuramar கார்த்தவீரியார்ஜுனனை கொன்றுவிட்டு காமதேனுவை மீட்டு வந்தார். அங்கு நடந்தவை அனைத்தையும் தன் தந்தையிடம் கூறினார். இதனை கேட்டு பெரும் மகிழ்ச்சியடைந்தார் முனிவர். அரசனை கொன்ற பாவம் தீர பரசுராமரை தலயாத்திரை போகச் சொன்னார் Jamathkani முனிவர். அதன்படியே பரசுராமரும் தலயாத்திரை சென்றார். அந்த சமயத்தில்தான் கார்த்தவீரியார்ஜுனனின் மகன்கள் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க Jamathkani முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தார்கள். அங்கு Parasuramar இல்லாததைக் கண்டு கோபமுற்ற அவர்கள் Jamathkani முனிவரின் தலையை வெட்டிவிட்டு சென்றார்கள்.
தலயாத்திரை சென்ற Parasuramar வந்து நடந்ததை அறிந்தார். அவரின் கோபம் எல்லை மீறியது. உடனே மகிஷ்மதி விரைந்தார். அங்கு சென்று இளவரசர்களின் தலைகளை வெட்டி சாய்த்தார். எங்கும் இரத்த வெள்ளம் காட்சியளித்தது. மீண்டும் வந்து தன் தந்தையின் தலையை உடம்போடு சேர்த்துவிட்டு இறுதி காரியங்களை செய்தார். அதோடு ஒரு சபதத்தையும் செய்தார். இருபத்தி ஓரு தலைமுறை சத்திரியர்களை கொல்வேன் என்ற சபதத்தையும் எடுத்து இருபத்தி ஓரு தலைமுறை சத்திரியர்களையும் கொன்றார். இதன் காரணமாகத்தான் Parasuramar சத்திரியர்களுக்கு போர்க்கலைகளை கற்றுத்தருவதில்லை. ஆனால் மகாபாரதத்தில் கர்ணனுக்கு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்து சாபத்தையும் கொடுத்தார் இந்த Parasuramar. இவர் இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்கிறார் என்ற நம்பிக்கை உள்ளது. பரசுராமரின் கையால் இறந்த கார்த்தவீரியார்ஜுனனுக்கு கும்பகோணம் அருகே உள்ள சேங்காலிபுரம் என்ற ஊரில் கோவில் அமைந்துள்ளது. இவரின் மந்திரத்தை சொல்ல காணாமல் போன பொருள், இழந்த சொத்து, நம்மை விட்டு சென்ற உறவுகள் இவை அனைத்தும் மீண்டும் நம்மை தேடி வரும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.